அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஸலவாத்து ஆலியுல் கத்ர். இந்த ஸலவாத்தினுடைய சிறப்பாக ஹஸரத் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகிறார்கள், ஷரஹ் ஸலவாத்து தர்தீர் என்ற கிதாபில் குறிப்பிடப்பட்டுள்ளது, எவர் ஒருவர் இந்த சலவாத்தை ஓதி வருகிறாரோ இன்ஷா அல்லாஹ் அவர் ஆஸ்ட்ரோபோபியா, பூட்டிய அறைக்குள் இருந்தால் சிலருக்கு ஒரு பயம் ஏற்பட்டுரும், ஒரு லிஃப்ட்ல கூட அவங்களால பயணிக்க முடியாது, அதிலிருந்து அவர்கள் மீண்டு விடுவார்கள் என்பதாக கூறுகிறார்கள். மேலும் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் இந்த சலவாத்தை தொடர்ந்து ஓதி வருகிறாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னரையினுடைய பயத்திலிருந்து அவரை பாதுகாக்கிறான். மேலும் கேள்வி கேட்கும் மலக்குமார்களான முன்கர் நக்கீருடைய கேள்விக்கு எவ்விதமான பயமும் இல்லாமல் அவர்கள் பதில் சொல்லும் நிலை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்பதாக கூறுறாங்க. மேலும் இமாம் தர்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் கூறுகிறார்கள், எவர் ஒருவர் இந்த சலவாத்தை ஒரு முறையேனும் வெள்ளிக்கிழமை என்று ஓதி வருவாரோ, ஒரு முறையேனும் ஒரே ஒரே ஒரு தடவை போதுமானது, வெள்ளிக்கிழமை ஓதுனா அவருடைய அடக்கத்திற்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்வார்கள். நாயகத்தினுடைய பொற்கரத்தால் தான் அவருடைய உடல் மண்ணறையில் வைக்கப்படும் என்பதாக சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொற்கரத்தால் வைக்கப்பட்டா என்ன ஒரு பரக்கத்து கிடைக்கும்? கபர்ல, அந்த கபர்ல ஏதாவது வேதனை இருக்குமா? அந்த கபர்ல ஏதாவது சிரமம் இருக்குமா? இருக்காது. அப்ப அந்த மாதிரியான பரக்கத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேரடியான பரக்கத்தினுடைய கபருடைய வாழ்வை அவர் வாழ்வார் என்பதாக சொல்றாங்க. ஏராளமான வலிமார்கள் இந்த ஸலவாத்து ஆலியுல் கதருடைய சிறப்பாக எவர் ஒருவர் இந்த ஸலவாத்தை வெள்ளிக்கிழமை ஒரு முறை எனும் அல்லது வியாழக்கிழமையினுடைய இரவில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் வருதுன்னா அன்னைக்கு முன்னாடி இரவு வியாழக்கிழமையினுடைய இரவுல ஒரு முறையேனும் ஓதிக்கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஆன்மாவை முன்மாதிரியான ஆன்மாவாக அல்லாஹ் கைப்பற்றுவான். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரக்கத் அவருடைய மண்ணறையில் தொடரும் என்பதாக சொல்றான். எந்த அளவுக்கு முன்மாதிரி அப்படின்னு சொன்னா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய பாதுகாப்பு அரணாக மண்ணறையிலாகி விடுவார்கள் என்பதாக குறிப்பிடுறான். மேலும் எவர் ஒருவர் இந்த ஸலவாத்து ஆலியுல் கத்ரை தினசரி பத்து முறையும் வெள்ளிக்கிழமை ஒரு முறையும் ஓதி வருகிறார். தினசரி பத்து முறை ஓதிடணும், வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு முறை ஓதினா போதுமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஹைருல் ஜசீமை தருகிறான், எண்ணிலடங்கா நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான். அந்த நன்மைகள் என்பது மறுமைக்கு மட்டும் சொந்தமானதல்ல, உலகத்தினுடைய பயன்கள், உலகத்தினுடைய நல்வாழ்வு அனைத்தும் அதில் அடங்கும். மேலும் ஃபத்ஹுர் ரசூல் என்ற கிதாப்ல சொல்றாங்க, எவர் ஒருவர் இஷாவிற்கு பிறகு வெறும் பத்து முறை இந்த ஸலவாத்து ஆலியுல் கத்ரை ஓதிக்கொள்வாரோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு இரவு முழுக்க ஸலவாத் ஓதிய நன்மையை தருகிறான். இது ஸலவாத்து ஆலியுல் கத்ர், அதனுடைய சிறப்புகளை பார்த்துட்டோம். ஸலவாத்து ஆலியுல் கத்ரை பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி அல் ஹபீபில் ஆலியில் கத்ரி அல் அஸீமில் ஜாஹி وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருந்த மாதிரியும் தாங்க ஓதிக்கொள்ளலாம், நான் ஓதன மாதிரியும் ஓதிக்கொள்ளலாம். உங்களுக்கு இலகு எதுவாக அது மாதிரி ஓதிக்கொள்ளுங்க. நாம் இந்த ஸலவாத்து ஆலியுல் கத்ரை நாம் இரவு தூங்குவதற்கு முன்பதாக ஒரு பத்து முறை, வெள்ளிக்கிழமை ஒரு முறை, ஏதாவது ஒரு நேரம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஜும்மாவுடைய தொழுகையை முடிச்சோமா அப்படியே ஒரு ஒரு முறை இந்த ஸலவாத்தை ஓதிக்கணும். அந்த மாதிரி நம்ம ஓதிட்டு வந்தால் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மன்னரை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்து கிடைக்கிறது. நாயகத்தினுடைய பொற்கரத்தால் அவருடைய கபரில் அவருடைய உடல் வைக்கப்படுவது, நாயகம் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வது, சுபஹானல்லாஹ். அதை விட வேற என்ன சிறப்பு வேணும்? அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நாயகத்தினுடைய ஸலவாத்துக்களை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக. தினசரி குறைந்தது நூறு முறையேனும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஸலவாத் ஓதக்கூடியவர்களாக நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். இதுபோன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் நமது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.